ஹலோ வணக்கம். வெஜ் முட்டை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? முதல்ல வந்து குடமிளகா ஒன்று இருந்தால் பெருசாக இருந்தால் வெட்டி வச்சுக்கோங்க. அப்புறம் தக்காளி ஒரு 2, கேரட் கொஞ்சம் திருவி வச்சுக்கோங்க. முட்டைக்கோஸ் கொஞ்சம் திருவி வச்சுக்கோங்க.
ஹாய் வணக்கம். பீக்கங்காய் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா வேணாம், அதுதான் குடமிளகா போடுறோம் இல்லையா, அதனால் தேவையில்லை.
அதாவது பெரட்டல்னு சொல்லுவாங்க. பீக்கங்காய் வந்து கிரேவி பெரட்டுற மாதிரி பண்ணுறது.
வெங்காயம் கட் பண்ணி முதல்ல எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க.
எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க.
கருவேப்பிலை போட்டுக்கோங்க.
கடுகு நல்லா பொரியட்டும்.
மல்லித்தழை இருந்தால் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போது நல்லா வதங்கட்டும்.
கருவேப்பிலை போட்டுட்டு கருவேப்பிலை பொரிஞ்சோடனே வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா போட்டு வதக்கிக்கோங்க.
மல்லித்தழை நல்லா வதங்கட்டும். குடமிளகா போட்டுக்கோங்க.
வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
குடமிளகா நல்லா வதங்கட்டும். குடமிளகா நல்லா வதங்கினோடனே
வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
குடமிளகா வதக்கிக்கோங்க.
நல்லா வதக்கி விட்டுங்க.
குடமிளகா கொஞ்சம் வதங்கினோடனே
தக்காளி போட்டுக்கோங்க.
பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டுக்கோங்க.
தக்காளி போட்டு நல்லா வதங்கட்டும். ஒரு 2 தக்காளி போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு 2 தக்காளி போட்டுக்கோங்க.
பெரிய வெங்காயம் வதங்கட்டும்.
தக்காளி நல்லா வதங்கட்டும்.
பெரிய வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும்.
பீக்கங்காய் ஓரளவுக்கு நீங்கள் ஒரு எவ்வளோ காய் இருக்கோ அதை கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து சப்பாத்திக்கும் சாப்பிட்டுக்கலாம், சாப்பாட்டுக்கும் சாப்பிட்டுக்கலாம்.
நல்லா வதங்கட்டும்.
கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்தி சாப்பாடு எல்லாத்துக்கும் டேஸ்டியாக இருக்கும். கிரேவி மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தக்காளி சீக்கிரம் வதங்கணுன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டுக்கோங்க. லைட்டாக மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. பீக்கங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோமா, அதை போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. தக்காளியோடு கலந்து வரட்டும். நல்லா காய் கொஞ்சம் வதங்கட்டும். அதோடு சேர்ந்து தக்காளியோடு சேர்ந்து வதங்கட்டும். இந்த புளிப்பு காரம் இதெல்லாம் கொஞ்சம் சேர்ந்தா அந்த பீக்கங்காய் கொஞ்சம் இனிப்பான காய் மாதிரி லைட்டாக. அதுக்கு வந்து நம்ம மிளகாத்தூள் தேவையான அளவு ஒரு ஒரு ஸ்பூனுக்கு மேலே மிளகாத்தூள் நான் சும்மா பாக்கெட்டை வச்சே போட்டுட்ருக்கேன். நீங்கள் வந்து ஸ்பூனை வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பீக்கங்காய்லாம் உடம்புக்கு நல்லதுங்க. யூஸ் பண்ணி சாப்பிடுங்க.
மல்லித்தூள் ஒரு 2 டீஸ்பூன், சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன், 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. சாம்பார் தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க, டேஸ்ட் கொண்டு வரத்துக்கு தான். அப்போ தான் அந்த கிரேவி சும்மா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது கரம் மசாலா லைட்டாக ஒரு 1/4 டீஸ்பூன் போதும்ல, அதிகம் வேண்டாம். பட்டை கிராம்புலாம் அதிகம் டேஸ்ட் வேண்டாம். அடுத்தது வந்து கறி மசால் இருந்தால் ஒரு டீஸ்பூன், அவ்வளோதான். 1 இல்லைன்னா அரை, எவ்வளோ நம்ம காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்தி காயோடு சேர்ந்து நல்லா கிளறிக்கோங்க. இப்போ வந்து நம்ம தேங்காய் வெங்காயம் போட்டு கூட வதக்கி கிரேவி கொஞ்சம் நிறைய வேணும்னா அப்படி கூட பண்ணிக்கலாம். நான் தேங்காய் மட்டும் தான் போட்டிருக்கேன். தேங்காய், சோம்பு, லைட்டாக ஒரு 2 பல் பூண்டு, இஞ்சி வேணால் போட்டுக்கலாம். நமக்கு இஞ்சி தேவையில்லை, பீக்கங்காய் இருந்தாலும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா அரைச்சி மிக்சியில் அரைச்சி போட்டு எடுத்துக்கோங்க. போட்டு பாருங்கள், கிரேவி மாதிரி நல்லா போட்டு கொஞ்ச நேரம் நல்லா தண்ணியெல்லாம் அந்த மிக்சியில் அந்த தண்ணியெல்லாம் அலசி ஊற்றிட்டு நல்லா பாருங்கள், நல்லா கொதிக்க விடுங்க. அவ்வளோதான்.
குடமிளகா வதங்கிடுச்சுமா, நல்லா வதங்கட்டும். குடமிளகா நல்லா வதங்குச்சுன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா குடமிளகா வதங்கிட்டுருக்கு. அடுத்தது தக்காளி.
தக்காளி நம்ம ஒரு பெரிய தக்காளி ஒன்று மட்டும் போட்டால் போதும். முட்டை பொரியல் மாதிரி தானே பண்ண போகிறோம், வெஜ்ஜு முட்டை பொரியல் அவ்வளோதான். அதனால் வந்து தக்காளி நல்லா வதங்கட்டும். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் தக்காளி வதங்கும். லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு நம்ம அது போட்டு தேவையான அளவு தூள் உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா இது சீக்கிரம் கரையிறதுக்கு முட்டை பொரியலுக்குலாம் தூள் உப்பு தான் பெட்டராக இருக்கும். லைட்டாக மஞ்சள் பொடி, அடுத்து இந்த கேரட்டு, முட்டைக்கோஸு அதெல்லாம் நல்லா அந்த காய் சீவுறது இருக்குது இல்லைங்களா, அதில் பொடியாக இருக்க பாருங்கள் அந்த ஹோல்ஸ், அதில் நல்லா காய் இது பண்ணுற மாதிரி நல்லா இது பண்ணி அதை அந்த காய் சுரண்டுறதுல பண்ணி விட்டு அந்த காயை இது பண்ண இது பொடி மாசை வந்து நீங்கள் அதில் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க தேவையான அளவு. காரம் நம்ம எவ்வளோ சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் போதும், லைட்டாக போட்டிங்கன்னா போதும். அடுத்து சாம்பார் தூள், இதில் டேஸ்ட்டு கொஞ்சம் காரம் கொஞ்சம் சேர்த்திக்கிறது தான். சாம்பார் தூள் சும்மா அரை டீஸ்பூன் போதும். அது நல்லா வதங்கட்டும். காயோடு சேர்த்தி நல்லா கலந்து வதங்கணும். நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிட்டுருக்கு. முட்டை உடச்சி ஊற்றி வச்சுருக்கேன். எவ்வளோ தேவையான அளவு முட்டை வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அதை காயெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது நான் 5 முட்டையோ 6 முட்டையோ போட்டிருக்கேங்க. எல்லாம் ரெடியாக உடச்சி ஊற்றி வச்சது அதில் போட்டுட்டு இந்த கரண்டி எடுத்துருங்க. ஏன்னா நான் ஆல்ரெடி தெரியாமல் அந்த கரண்டியை போட்டுட்டேன். இந்த கரண்டியில் போட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா கிளறுங்க, கிளறிக்கிட்டே இருக்கணும். அது அடி பிடிக்காம நல்லா கிரேவியை வந்து நல்லா அந்த பொடி பொடியாக வர மாதிரி, முட்டையை நல்லா தூள் தூளாக வர மாதிரி பாருங்கள். நல்லா தூள் தூளாக வர மாதிரி நல்லா நான் நல்லா இது பண்ணிட்டேன் பாருங்கள். அது மாதிரி செஞ்சு பாருங்கள். ஷேர்.